நிர்வாகம் பண்ணிக்கிறீங்களா?
சார், அது ஒன்றும் இல்லை சார், ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு நம்ம
உங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு அதிகமா தெரிஞ்சவங்க நீங்க ப- இல்லைங்க, எங்களுக்கு தெளிவுபடுத்துற மாதிரி சொல்லுங்க. ஒரு ஒரு கனெக்ஷனுக்கு எவ்வளோ எவ்வளோ வாங்க போறீங்க, இது எப்படி நீங்க சொல்லுங்க. எங்களுக்கு அது உடன்பாடுலாம் இல்லை, எங்களுக்கு தேவையில்லை. அப்படியே திட்டம் எங்களுக்கு தேவையில்லை.
செவனில் கொடுத்துருக்கோம் பாருங்கள் சார்.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி தான் சார் ஒரு டேரிஃப் Page number seven.
எங்கடா கொடுத்துக்கிறீங்க? ஓ, உங்களாண்ட இந்த பேஜ் நம்பர் செவனா?
பைலாவில் சார்.
அதான் பைலாக்லாம் இல்லைங்க, அதுக்கு தான் கேட்குறேன்.
சார் சார்
மேடம், ஏழு நாள் ஏழு நாளுக்கு முன்னால கொடுக்கணும்ல. கொடுத்தா நாங்க படிச்சு தானே.
படிச்சிருக்கு
நீங்க ஏன் ஏழு நாள் முன்னால இது பண்ணுங்க?
ஓ, இது நாங்கள் ஏழாம் தேதி படிச்சுக்கிறோம்.
சட்ட பிரகாரம் எதுவும் நடந்தது இல்ல. ஏழு நாளுக்கு முன்னால ஏன் கொடுக்கல? மீட்டிங்கே கையெழுத்து ஏன் கொடுக்குறீங்க?
ஏங்க, எங்க சேர்மனுக்கே தெரியல, அப்புறம் நீங்க ஏங்க கொடுக்குறீங்க? எங்க சேர்மனுக்கே பத்து மணிக்கு வரணும், நீங்க ஏன் இந்த பண்றீங்க நிர்வாகம்?
ஏய், அது முடியாது முடியாதுப்பா.
சேர்மனுக்கே பத்து மணிக்கு போறதுனா எப்படி நிர்வாகம் தெரியும்?
சேர்மனுக்கே தெரிஞ்சா அப்ப நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
இதோ பாருங்க, இதோ பாருங்க.
சேர்மனுக்கு தெரியல நாங்க ஒத்துக்க மாட்டோம். சேர்மன் தெரிஞ்சாதான் ஒத்துப்பேன்.
இதுல இதுல இருக்கிறது அத்தனையும் இதுல இருக்கிற- இதுல இருக்கிறது அத்தனையும் சேர்மன் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியலங்க.
அவங்களுக்கே தெரிஞ்சு அவங்க ஓகேனா உட்காரோம், இல்லைன்னா உட்கார மாட்டேன். சேர்மனுக்கே தெரியாதுன்னா இந்த நாங்க தான் வச்சிருக்கிறோம், அவங்களுக்கு தெரியுது, அவங்க பாஸ் பண்றாங்க, சரி ஓகேன்னு போயின்னு இருந்தா சேர்மனுக்கே தெரியலன்னா அதை எப்படி பாஸ் பண்ண முடியும்?
சேர்மன் தெரியலன்னா என்ன பதில் சொல்ல போறீங்க?
மேடம், இதெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம் மேடம். உங்க நாலேஜ் இதெல்லாம் பார்த்தா ஒத்துக்க மாட்டோம். இன்னொன்னு இன்னொன்னு நேத்து நைட் ஏன் எடுத்து வந்தீங்க? ஏழு நாளுக்கு முன்னால் போய் ஏன் நைட் எடுத்து வந்தீங்க?
சரி
நைட்டு பத்து மணிக்கு வந்து
சார், நான் பா ஆ சார், நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் ஒரு வாரம்.
மேடம், நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல மேடம். சட்டத்தை படி நடக்க மாட்டேது. ஏழு நாளுக்கு முன்னால் கொடுத்தா நான் படிச்சு பார்ப்பேன். நாங்களே படிக்க தெரியும். அதான் சொன்னேன். அந்த முன்னாள் மேடம் கை அவங்களுக்கு கிடையாது.
நலசிவா, நலசிவா, இருங்க இருங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுமா, நீங்க பதில் சொல்லுங்க.
கூட்டி கைசு படிப்பு
சப்ஜெக்ட் எதுக்கு மேடம் இந்த டேபிள் வரணும்?
அது அடுத்த வாட்டி
அடுத்த மாசம் பாத்துக்கலாம். எல்லா விஷயம் தெரிஞ்சுதான் ஆகணும், சொல்லிதான் ஆகணும். பைலா பைலா பத்து மணிக்கு வந்து கொடுக்குறாங்க பைலா. இது இது இது- இதான கடைசியா அந்த நகராட்சி தயவு மாத்தி நீங்க போங்க. அத்தனை கவுன்சிலர் எம்பி சார் நான் வெளியே போனா இங்க வந்து உங்களுக்கு கேட்டா கமிஷன், கமிஷன் கேட்டா உங்களை, உங்களுக்கு கேட்டா எம்பி, மூணு பேர் சார் நாடகம் ஆடுறதுக்கு நான் இருபத்தஞ்சு பேருக்கு ஒண்ணு இல்ல, இருபத்தஞ்சு பேர் எல்லாரும் ரெப்ரஸன்டேட்டிவ் தான். ஒரு வாட்டி நீங்க மீடியால கேக்குற அடுத்த வாட்டி சொல்லிச்சு ஒரு சொல்யூஷன் சொல்லுவீங்க. உங்க ரூம்ல வந்தா நீங்க வே- கட்சிக்கார பேசுறது, அவங்க ரூம்ல போனா அரசியல் அதிகாரி கதை பேசிக்கிட்டு யார் கேட்க சொல்றது? நாங்க
இல்ல, எம்பி வந்து மேடம் எங்களை அசிங்கப்படுத்துறாரு, எங்க எங்க கவர்மெண்ட் அசிங்கப்படுத்துறாரு மேடம்.
நிர்வாக போக்க மாத்திக்கன்னு சொன்னா இது ஊரே சலிச்சுக்கிட்டு நிர்வாகம்.
எம்பி வந்து சரியில்லை madam. Madam commissioner madam, chairman madam, M P வந்து எதை சொல்றது செய்யறது மேடம்.
அடுத்த நேரம் என்ன காலையில வேலை முடிச்சுங்க.
அவர் வந்து பணக்காருக்கும் கான்ட்ராக்ட்காருக்கும் தான் அவர் வேலை செய்யறாரு. ஒரு பணக்காரன் வந்தா காரு இனோவா எது இருந்தா அவங்களுக்கு தான் வேலை செய்யறாரு. பணம் இருக்கிறவனுக்கும் கான்ட்ராக்ட்காரன் தான் எம்பி வேலை செய்யறாரு. எங்க வார்டுல எதை சொல்றது செய்யறது இல்ல. ஆண்டவர் தெருவுல நான் சொல்லி சொல்லி கத்துறேன். அதுக்கப்புறம் நாடார் ரைஸ் மில் எப்படி போயிருக்குது, எல்லாரும் கான்ட்ராக்ட்காரங்க தான் சப்போர்ட். கவுன்சிலர் வந்து மாசம் வந்து சொல்லிட்டு போனா மதிக்கிறது இல்ல. ஆறு மாசம் ஒரு வருஷமா சொல்றேன், நாடார் ரைஸ் மில் ரோடு எதுவுமே பண்றது இல்ல, ஆண்டவர் தெரு எதுவுமே பண்றது இல்ல. ஆனா ஒரு கான்ட்ராக்டர் சொன்னா உடனே பண்றாரு, ஒரு கான்ட்ராக்டர் வேலை வைக்கணும் உடனே வைக்கிறாரு. எம்பி வந்து மீட்டிங்கே வரதில்லை. இன்னைக்கு திருவண்ணாமலை போய்க்கிறாரு. அந்த ஈஸ்வரன் அவரை பார்ப்பாரு.
ஒரு கவுன்சிலர் வந்தா கவுன்சிலர் வந்தா ஏன் எல்லா பேப்பரும் பேப்பர் வச்சு என்ன சொல்றது கேட்கணும்.
கவுன்சிலர் சொல்றத மதிக்கிறதே இல்ல மேடம். மேடம், Madam, chairman madam, chairman madam, M A chairman madam, M A மாத்துங்க.
இருப்பா தம்பி, ஒரு நிமிஷம். ஒரு கவுன்சிலரு இருப்பா.
எம்ஏ எங்க ஊரு பேரே கெடுக்கிறாரு, எங்க கவர்மெண்ட் பேரை கெடுக்கிறாரு, ஊரு பேரை கெடுக்கிறாரு. எம்ஏ மாத்துங்க. கான்ட்ராக்ட்காரனுக்கும் துட்டு குடுக்கணும் தான் வேலை செய்யறாரு. ஆதாரத்தோட காட்டுமா? ஒரு வார்டுல ஒரு வார்டுல ரோடு சைடுல தண்ணி போகுதுன்னு கேக்குறேன், அதுக்கு லஞ்சம் வாங்குறேன். லஞ்சம் வாங்கி அப்ப ரோடு பண்றதா லஞ்சம் வாங்குறதா?
அவரால் கவர்மெண்ட் கெட்ட பேர் மேடம். அவர் மேல லெட்டர் வைங்க மேடம்.
நான் ஆதாரம் இல்லாத பேச மாட்டேன். இப்ப வீடியோ போட்டு காட்டுறேன்.
சேர்மன் மேடம், கமிஷனருக்கு லெட்டர் கொடுங்க மேடம். எம்பி மேல நடவடிக்கை
கொஞ்சம் கூட யோசனை இல்ல. ஒரு இடத்துல ப்ராப்ளம் சொல்றேன், அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு வக்கு இல்ல, லஞ்சம் வாங்குறேன்.
நீங்களே நீங்களே தீர்மானம் எழுதி இருபத்தஞ்சு பேர் கையெழுத்து போட்டு நீங்க எம்பி கையில போனா ஃபைல பார்த்துட்டு பேசுறது, உங்களாண்ட வந்தா ஃபைல பார்த்து பேசுறது.
வீடியோ வச்சிருக்கேன் நான். இல்ல, ஒரு ரோடு சொல்றோமா, அதுக்கு லஞ்சம் வாங்குறாங்க.
என்ன அப்ப எதுக்கு நாங்க கவுன்சிலர் வந்தா இருமா தம்பி, தம்பி ஒரு நிமிஷம் இருங்க.
சரி, நான் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன் மேடம். சொல்லக்கூடாதுன்னு
கவுன்சிலர் வந்தா காது கொடுத்து கொஞ்சம் கேட்கறத கொஞ்சம் சரி, தயவு செய்து சேர்மன் ஆகட்டும் சரி, கமிஷன் ஆகட்டும், இத்தனை அதிகாரி சரி, நாங்க வரும்போது டைம் பாஸ் பண்ண பேசுறது, அவர் செக் எழுதுறது, இங்க இது பாக்குறதுன்னா அப்ப அப்ப எதுக்கு நாங்க இங்க மாசம் மாசம் மீட்டிங் சும்மா கத்திட்டு போறதுக்கு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. வந்தா உரிய மரியாதை கொடுத்து என்ன வேணும் மக்கள் கேட்க கேட்க தரமா தவிர உங்களோட சொந்த பந்த பேச விளையாடிட்டு வரல. சேர்மன் ஆகட்டும் சரி, கமிஷன் ஆகட்டும் சரி, எம்பி ஆகட்டும் சரி, இதை புரிஞ்சு தயவு செய்து கவுன்சிலோட மனவுல புரிஞ்சு செய்யுங்க வேலையை.
மேடம், எம்பி மாத்துங்க மேடம். எம்பி சேர்மன் நம்ம லெட்டர் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு லெட்டர்
அப்படிதான் அப்பா நீங்க எம்பி கிட்ட கேட்க மக்கள் பிரச்சனை கேட்கற மேடம். ஒரு கான்ட்ராக்ட்காரன் ஒன் ஹவர் உட்காந்துருக்காரு. அவர் என்ன பேசுறீங்க? எங்களை கூப்பிட்டு வந்து சொன்னாங்க, பேச அவர் பேசக்கூடாதா? எங்களுக்கு வேலை இல்லையா? எங்களை எப்ப பார்த்தாலும் ஒயிட் பண்ண வைக்கிறீங்க, எங்களுக்கு உரிய மரியாதையே இல்ல.
என்ன கேட்க வெயிட் பண்ணுங்க. எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
எங்களை உட்கார வைக்கிறாரு, அப்புறம் மிக்சர் தூண்டுறாரு, சுண்டல் தூண்டுறாரு. நீ அப்புறம் என்னப்பா அப்படின்னு இங்க பேசுறது அப்படியே சார்னு அப்படின்னு அங்க போயிட்டாருன்னா அப்படியே மேடம். அவர் சொல்றது எங்களுக்கு மரியாதை, மக்கள் வந்து மரியாதையே கொடுக்கறது இல்லை மேடம்.
நடக்கிற விஷயம்
மேடம் மரியாதையே இல்லை மேடம். மேடம் சேர்மன் நீ கேளுங்கம்மா, எங்களுக்கு மரியாதை இல்லை. உங்ககிட்ட தான், நீங்க தானே தலைவர், அவங்க சொல்லுங்க, மரியாதை கொடுக்க சொல்லுங்க மேடம்.
அவர் மேல நடவடிக்கை எடுங்க மேடம்.
நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
இனிமே நாங்க எல்லாம் அவங்களே கேட்கறீங்க.
ஃபோர் நைன் ஒன்பது
சொல்லுங்க மேடம், நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க மேடம்.
சேர்மன் நம்ம லெட்டர் வாங்கி நடவடிக்கை எடுங்க மேடம்.
மனு வாங்கி நீங்க எல்லா வேலையும் செய்யுங்க.
இல்ல, நாங்க நாளைக்கு இடத்துல.
நாங்க எல்லாம் சேர்மன் லெட்டர் எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம். சேர்மன் நாங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிரோம் மேடம். நாங்க எல்லாரும் உங்களுக்கு வந்து கை உங்க லெட்டர் பேர்ல கையெழுத்து போட்டு எம்இ தூக்குங்க. கான்ட்ராக்டுக்காரங்க சப்போர்ட் பண்ண வந்துக்கிறாரு.
பகுதியில் உள்ள பொதுமக்களின் வேண்டுகோளுக்கிணங்க புதிய கிழக்கு மருத்துவமனை மொபைல் டாய்லெட் அமைத்திட கோரியதன் பேரில்.